SIVAJI MURASU சேனலை பார்வையிட்டு வரும் அனைத்து நேயர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா விசேஷங்களுக்கும் பாட்டு போடணுமா? சிவாஜி பாட்டு இருக்கு. எல்லா மதத்துக்கும் சிவாஜி பாட்டு இருக்கு. வாழ்க்கையோட எல்லா சூழ்நிலைக்கும் தகுந்த பாட்டுகளும் இருக்கு. ரொம்ப பேரோட சாய்ஸ் பழைய சிவாஜி பட பாட்டுக தான். அதாவது ஐம்பது வயசுக்கு முன்னால பாடின பாட்டுகள். ஐம்பது வயசுக்கு பின்னால சிவாஜி பாடி நடித்த ரொம்ப அருமையான பாட்டுகளும் இருக்கு. எல்லாத்தையும் ஐம்பது வயசுக்கு முன்னாலேயே செஞ்சுட்டாலும் அதுக்கு பின்னால வந்த பாட்டுகளை சொல்லறதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு. எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்காத பழைய பாட்டுகள் இருந்ததும் ஒரு காரணம். இதுல நாம பார்க்க போறது நடிகர் திலகம் தன்னோட ஐம்பது வயசுக்கு மேல பாடி நடித்த சூப்பர் ஹிட்டான தனி பாடல்களை மட்டும்தான். நடிகர் திலகம் பிறந்து ஐம்பது வருஷம் ஆன வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இதுக்கு அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இந்த வருஷம் வந்த படம் திரிசூலம். இந்த படத்துல எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட்டா அமைஞ்சிருந்தாலும் கூட இதை இதுல சொல்ல போறதில்லை. நாம இதுல பார்க்க போறது நடிகர் திலகத்தோட சோலோ பாட்டுகளை மட்டும்தான். அடுத்த படமான கவரிமான்ல சூப்பர் ஹிட்டா அமைஞ்ச பாட்டு பூ போலே உன் புன்னகையில். இந்த பாட்டு படத்துல ரெண்டு தடவை வரும். இந்த பாட்டுக்கு இசையமைச்சவர் இளையராஜா, பாடினவர் எஸ் பி பாலசுப்ரமணியம். ஐம்பத்தோரு வயசுல சிவாஜியோட சோலோ சூப்பர் ஹிட்டா அமைஞ்ச முதல் பாட்டுன்னு இதை சொல்லலாம்.
என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீ.
எல்லா பாட்டுகளையுமே இதுல சொல்ல முடியாவிட்டாலும் ரொம்ப சூப்பர் ஹிட்டா அமைஞ்ச பாட்டுகளை மட்டும் இதுல பார்க்கலாம். இமயம் படத்துல கண்ணிலே குடியிருந்து கருணை தரும் தெய்வம் ஒன்று அடுத்த சோலோ பாட்டா வச்சுக்கலாம். இந்த பாட்டுல அந்த சின்ன பையன் ஹம்மிங்குக்கு மட்டும் ஜானகி குரல் கொடுத்திருந்தாலும் இதை தனிப்பாட்டா எடுத்துக்கலாம். இசை எம் எஸ் விஸ்வநாதன், பாடுனவர் டி எம் எஸ்.
கண்ணிலே குடியிருந்து கருணை தரும் தெய்வம் ஒன்று குழந்தை என்று நன தனக்கு.
அடுத்ததா நான் வாழ வைப்பேன் படத்துல செம ஹிட்டான பாட்டு ஒன்று இருக்கு, எந்தன் பொன்வண்ணமே. டி எம் எஸ் பாடி இளையராஜா இசையமைச்ச பாட்டு. ரொம்ப வருஷம் ஆனாலும் ரொம்ப ரொம்ப கேட்க வைக்கிற பாட்டு.
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே.
பட்டாக்கத்தி பைரவன்ல வர்ற யாரோ நீயும் நானும் யாரோ அடுத்த சோலோ ஹிட் பாட்டு. இதுக்கும் இளையராஜா இசை, டி எம் எஸ் பாடுனது.
ரெண்டு கண்ணும் ரெண்டு பக்கம் பார்க்கும் வண்ணம் செய்தால் என்ன சொல்லுங்களே.
ஐம்பது வயசை பத்தி சொல்லறப்ப இந்த பாட்டை சொல்லாம இருக்க முடியுமா? பாட்டு வரியிலேயே ஐம்பதுன்னு வருதே. ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதெல்லாம் வர்றது இந்த ஐம்பது வயசுல தானே அப்படின்னு கவிஞரே சொல்லிட்டாரு. இந்த பாட்டு காதல் பாட்டா இருந்தாலும் பாட்டை சிவாஜி மட்டும் பாடுறதால இதையும் சொல்லலாம். இதுக்கும் இளையராஜா மியூசிக், பாடுனவர் டி எம் எஸ்.
நாள் செல்ல நாள் செல்ல சுகம் தானம்மா, ஐம்பதிலும் ஆசை வரும்.
ரத்தபாசம் படத்துல வர்ற மான்குட்டி இப்போது என் கையிலே ஒரு சோலோ ஹிட் பாட்டு. எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக்கில் டிஎம்எஸ் பாடுனது. தாய் வேறு சேய் வேறு ஆனால் என்ன, உன்னை தாளாட்ட நான் இல்லையா, இப்படி பல வரிகள் இந்த பாட்டுல ரொம்ப அம்சமா இருக்கும்.
ஆனந்தமாடப்புறா என்றும் அம்மாவை தேடும் புறா.
விஸ்வரூபம் படத்துல ஒரு அதிரடி பாட்டு இருக்கும். என்னை யாருன்னு நினைச்சே பண மூட்டைய விரிச்சேன்னு, ஏற பிடிச்ச இந்த ஊரை பிடிச்ச எடுத்ததையெல்லாம் நடத்தி முடிச்சேன், கையோடு கள்ளம் இல்லை இந்த வாயோடு பொய்யும் இல்லைன்னு பாட்டு அதிரடி அட்டகாசமா அமைஞ்ச பாட்டு. விஸ்வநாதன் டிஎம்எஸ் கூட்டணி பாட்டு இது.
தைரியம் இருக்கு சத்தியத்தை காப்பேன் தாயாரின் பாடமையா.
அடுத்ததான் மோகன புன்னகை. இது சுமாரா போன படமா இருந்தாலும் படத்துல கேட்க கேட்க இனிமையா அமைஞ்ச ஒரு பாட்டு இருக்கு. அது கல்யாணமாம் கச்சேரியாம் பொன்னோஞ்சலாம் பூமாலையாம் பாட்டு. இதுவும் எம் எஸ் விஸ்வநாதன் டிஎம்எஸ் காம்போல வந்த பாட்டு.
கல்யாணமாம் கச்சேரியாம் பொன்னுங்கலாம் பூமாலையா.
அதே மாதிரி அமரகாவியம் படத்துல ரொம்ப மயங்க வைக்கிற பாட்டு ஒன்று இருக்கு. சிவாஜி ஸ்டேஜில் பாடுற மாதிரி அந்த பாட்டு. செல்வமே ஒரே முகம் பார்க்கிறேன்னு பாட்டு. எம்எஸோட கைவண்ணம் டிஎம்எஸோட குரல் வளம் ரெண்டும் சேர்ந்து பாட்டை தெவிட்டாத கானமா கேட்க வைக்கும்.
அந்த கோடையில் மேகம் வந்தாலும் இளவாடையில் தென்றல் வந்தாலும்,
வளர்த்த கடா முட்டை வந்தா வெச்ச செடி முள்ளானா சோக பாட்டு தான், ஆனா உருக உருக வைக்கிற பாட்டு. டிஎம்எஸ் எம்எஸ் விஸ்வநாதன் காம்போ தான் இதுவும். இது கல்தூன் படத்துல.
தொட்டிலிலே பாம்பிருந்தா தோளிலே புலி கிடந்தா பெத்தவங்க.
லாரி டிரைவர் ராஜா கண்ணுல ஒரு பாசப்பாட்டு. தங்கச்சிக்காக பாடுவார் சிவாஜி. ராமன் அவனல்ல பழிச்சொல்லை கேட்க, கண்ணன் அவனல்ல பலதாரம் பார்க்க, ஏட்டில் அதுபோல நூறு தெய்வம், நூறில் இவனல்ல வேறு தெய்வம், இப்படி இடையில அருமையான வரிகளா இருக்கும். எஸ்பிபி தான் பாடியிருப்பார். பிரமாதமான பாட்டு. பாட்டோட முதல் வரி இதுதான். என்னென்பதோ ஏதென்பதோ கண்ணில் ஒளியேற்றும் தீபம் கடவுள் வடிவான ரூபம்.
என்னென்பதோ ஏதென்பதோ கண்ணில் ஒளியேற்றும் தீபம்.
இந்த படத்துல வர்ற இந்த பாட்டை சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு கல்யாண கச்சேரியில கட்டாயம் பாடிடுவாங்க. கடவுள் நினைத்தான் மனநாள் படைத்தான் வாழ்க்கை உண்டானது. கீழ்வானம் சிவக்கும் படத்துக்காக டிஎம்எஸ் பாடி மெல்லிசை மன்னர் இசையமைச்ச பாட்டு.
ஆயிரம் காலமே வாழவே திருமணம்.
வா கண்ணாவா படத்துல டிஎம்எஸ் பாடின ஒரு சோலோ ஹிட் SUPER HIT பாட்டு இருக்கு. அது ஒரு சோக பாட்டு. ஒரு காலத்திலே என்னை கட்டி போட ஒரு ராஜ்யம் இருந்தது பாட்டு. கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலான இன்னொரு பாட்டும் இருக்கு இந்த படத்துல. ஆனா அது டிஎம்எஸும் குழுவும் பாடுற பாட்டு. எங்கள் வீட்டில் எந்த நாளும் கண்ணன் பாட்டு தான் பாட்டு அது.
அந்த ராஜ்யத்தை ஆண்ட ராஜாவின் பின்னால் பூஜ்ஜியம் இருந்தது, ஒரு பூஜ்ஜியம் இருந்தது.
கீதை சொல்ல கண்ணன் வந்தான் பாரதத்திலே, கருடா சௌக்கியமா படத்துல இந்த பாட்டு. இந்த ஒரு பாட்டு போதுமே. இந்த பாட்டெல்லாம் சிவாஜியோட நடிப்புக்கு மட்டும்தான் செட் ஆகும். அதிர வைக்கிற பாட்டு.
நன்றி இல்லா மனிதரிடம் அன்பை நாடினே, அது நன்றி என்று அறிந்த.
புது வருஷம் பிறந்தா போதும், சும்மா டக டகன்னு இந்த பாட்டு ஸ்பீடா கட கடன்னு போகும். மியூசிக்கெல்லாம் சொல்லவே வேணாம், தட தட தடன்னு அதிரும். எல்லா சேனலும் ரேடியோவும் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மெல்லிசை மன்னர் போட்ட அதிரடி இசைக்கு கண்ணதாசன் நல்ல வார்த்தையில சேர்த்திருப்பார். இலங்கை ரேடியோல ரொம்ப காலம் நம்பர் ஒன் இடத்துல இருந்த பாட்டு இது. நல்லோர்கள் வாழ்வை காக்க நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர். சங்கிலி படத்துல ரொம்ப ஸ்பெஷலான பாட்டு இது.
நல்லோர்கள் வாழ்வை காக்க நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர்.
வேட்டைக்காரன் கோட்டையிலே வச்சதுதான் சட்டமடி, வேடிக்கையா வாடிக்கையா போட்டதுதான் திட்டமடி. இந்த வரிகள் அன்றைக்கு இருந்த தமிழக அரசாங்கத்தை பத்தி எழுதின வரிகள். இந்த படம் ரொம்ப பரபரப்பாகி ஓட விடாம சதி செஞ்சாங்க. அதனால இந்த பாட்டு ரொம்ப பாப்புலர் ஆகல. இருந்தாலும் பாட்டு அதிரடியா இருக்கும், கேட்க கேட்க உற்சாகமா இருக்கும். தியாகி படத்துல வர்ற ஆடுங்கடி பாடுங்கடி பாட்டு தான் இது.
வேட்டைக்காரன் கோட்டையிலே வச்சதுதான் சட்டமடி.
நீதிபதி படத்துல ஒரு பாட்டு, ஆவேச பாட்டு. தந்தை நான் இங்கே நீதி தேவன் தான் அங்கேன்னு பாட்டு. பாட்டு இடையில கர்ணன் ஹரிச்சந்திரான்னு சிவாஜி பட சீனுகளை காமிப்பாங்க இந்த பாட்டுல.
அன்று தாய் சொல்லையும் கர்ணன் ஏற்காததும் சொந்த அண்ணன் தம்பி.
கங்கை அமரன் மியூசிக்ல மலேசியா வாசுதேவன் சிவாஜிக்காக பாடின படம் இமைகள். இதுல ரெண்டு பாட்டுங்க, ஒன்னு அதிரடியா இருக்கும், இன்னொன்னு அமைதியா இருக்கும். எங்க ராஜ்யத்தில் ஜாதி இல்லை போங்கடான்னு ஒண்ணு, மாடப்புறாவோ இல்லை மஞ்சள் நிலாவோன்னு இன்னொரு பாட்டு.
ரவிவர்மன் இனி வருவான், உனதழகினை வரைவான், கருநிற விழி.
தேவனின் கோவிலிலே யாவரும் தீபங்களே, வெள்ளை ரோஜா படப்பாட்டு. இது எந்த அளவுக்கு ஹிட்டான பாட்டுன்னு சொல்லவே வேண்டியதில்லை. இளையராஜா இசையமைச்சு மலேசியா வாசுதேவன் பாடின பாட்டு இது.
வெள்ளை மனம் பிள்ளை மனம் கோடி பெறும், வையகமே கையருகே ஓடி வரும்.
திருப்பம் படத்துல ஒரு மெலடி பாட்டு. மெலடினா அப்படி ஒரு மெலடி. இது ஒரு காதல் பாட்டு தான். ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஒரு உணர்வை தர்ற பாட்டு. அமைதியா கேட்டு பாருங்க. என்னை மறந்து பாடுவேன், உன்னை நினைத்து வாடுவேன். ரொம்ப சாந்தமான பாட்டு இது.
நீயும் ஒரு ராகமே அழகு மணிநாதனே.
சிரஞ்சீவி படத்துல ஒரு சூப்பரான பாட்டு இருக்கு. இந்த பாட்டுல மியூசிக் போற போக்கு இருக்கே, அது ரொம்ப விதவிதமா அட்டகாசமா இருக்கும். சிவாஜிக்குன்னே எழுதின பாட்டு மாதிரி அமைஞ்சிருக்கும். அன்பெனும் ஒளியாக ஆலய மணியாக என்னாலும் வாழ்பவன் சிரஞ்சீவி. கேட்டு பாருங்க, ஒரு பரவசத்தை உண்டாக்குதா இல்லையான்னு பாருங்க.
அன்பெனும் ஒளியாக ஆலயமணியாக.
தராசு படம்னா இந்த பாட்டை சொல்லாம இருக்க முடியாது. சிந்தனை தோன்றி அறிவு வளர்ந்தது இன்றல்ல நேற்றல்ல பாட்டு. டிஎம்எஸ் பாடுனாலே அது தனி ஒரு சுகந்தான்.
எட்டாத நிலைமைக்கு கொட்டாவி விட்டவர்கள் இரவிலும் தூங்காமல் விழித்து விட்டார்.
நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளிப்பணமா, பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை. ஹிட்டுனா ஹிட்டு, அப்படி ஒரு ஹிட்டு. இளையராஜா இசையில மயங்க வச்ச பாட்டு. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக. படிக்காதவன் படத்துல சிவாஜிக்கு கௌரவமா அமைஞ்ச வேஷத்துக்கு காவியமா அமைஞ்ச பாட்டு இது. பாட்டு படத்துல ஒரு சூப்பர் பாட்டு இருக்கு. ஆறாரோ பாடியதாரோ தூங்கி போனது யாரோ. இளையராஜா இசையமைச்சு ஜேசுதாஸ் பாடின பாட்டு. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாட்டு இது.
என் தேவியே நானும் செய்த குற்றம் என்ன கூறு, ஒரு பா
ஜாதி மல்லிகையே நெஞ்சில சாஞ்சுன்னு மண்ணுக்குள் வைரம் படத்துல ஒரு பாட்டு. தேவேந்திரன் இசையமைச்ச பாட்டு. நல்ல சுகமான மெலடி பாட்டு இது. கேட்க கேட்க தாளாட்ட வைக்கிற மாதிரி பாட்டு.
ஜாதி மல்லிகையே நெஞ்சில சாஞ்சி கொஞ்சம் நீ தூங்கு.
அதே மாதிரி ராஜமரியாதை படத்துல வர சின்னஞ்சிறு அன்னம் ஒன்று பாட்டையும் சொல்லலாம்.
சின்னஞ்சீறு அன்னம் ஒன்று சொந்தம் வளர்த்தது அன்று.
அன்புள்ள அப்பா படத்துல ரெண்டு அருமையான பாட்டுங்க. ரெண்டுமே ஜேசுதாஸ் பாடுனது. அன்புத்தாயே அன்புத்தாயேன்னு பாட்டு ஒண்ணு, மரகதவள்ளிக்கு மணக்கோலம்னு இன்னொரு பாட்டு. ரெண்டுமே சிறப்பான பாட்டுங்க.
பிள்ளை என்றால் வந்து விடு, இல்லை என்றால் கொன்று விடு.
ஜல்லிக்கட்டு படத்துல ஏரியில ஒரு ஓடம்னு ஒரு அருமையான பாட்டு. இளையராஜா இசையில மலேசியா வாசுதேவன் பாடுனது.
நெருப்பு கெட்டு போகும் போது கட்டுப்பாடு போடு.
அடுத்ததா கிருஷ்ணன் வந்தான் படத்துல ஒரு சோலோ பாட்டு, சோக பாட்டு தான். நான் பாசமலர் ஒன்று பார்த்து வளர்த்தேன் ஏழு மலையானே அப்படின்னு பாட்டு மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார். என் தமிழ் என் மக்கள் படம், கங்கை அமரன் தான் மியூசிக். அதிரடியான அரசியல் பாட்டு இது. வாங்கிய சுதந்திரம் ஏழைகள் எங்களுக்கான ஆரம்பிக்கும். நெருப்பு மாதிரி வார்த்தைகள் இருக்கும். பொது ஜனங்களுக்கு அதிகம் தெரியாத பாட்டு இது. ஞானப்பறவையில ஆணவம் கொள்ளாதே ஞானப்பெண்ணே அனைத்து உணர்ந்தவன் ஞானப்பெண்ணேன்னு ஒரு பாட்டு. ரொம்ப நாள் கழிச்சு டிஎம்எஸ் சிவாஜிக்கு பாடின பாட்டு. சிவாஜிக்கு டிஎம்எஸ் பாடின கடைசி பாட்டும் இதுதான். சின்ன மருமகள் படத்துல ரெண்டு பாட்டு, ரெண்டுமே நல்ல பாட்டுங்க. ஒன்னு மலேசியா வாசுதேவன் பாடுனது அப்பன் என்ன ஆத்தா என்னான்னு ஒரு பாட்டு. இன்னொன்னு ஜேசுதாஸ் பாடுனது கண்மணி பொன்மணின்னு பாட்டு. மேல சொன்ன பாட்டுகள் எல்லாம் சிவாஜியோட ஐம்பது வயசுக்கு மேல தனிப்பாட்டா அமைஞ்ச பாட்டுகள். இதே மாதிரி ட்ராக்ல எந்த நடிகருக்கும் இது மாதிரி பாட்டுக அமையலைங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.